வணக்கம் மக்களே, கோவையின் ஈசிஆரான நம்ம ஆனைக்கட்டியில் ஒரு சூப்பரான லொக்கேஷனில் கார் எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஈசிஆர் ரோட்டில் போகிற மாதிரி நம்ம ஆனைக்கட்டிக்கு வந்தீங்கன்னா ஆனைக்கட்டி மெயின் ரோட்லேருந்து ஒரு முந்நூறு மீட்ரு உள்ள வந்தீங்கன்னா நம்ம சைட்டுங்க. சூப்பரான நல்ல வியூவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மொத்தம் நாலு சைட்டு பிரித்து வச்சிருக்க மக்களே. ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி, செம்மண் ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல வியூ பாயிண்ட் அந்த ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கேன். இங்கே வந்து பதினாறு அடி ரோடு போட போகிற மக்களே. ஒவ்வொரு சைட்டுக்குமே தனித்தனியாக ரிவிட்மெண்ட் போட்டு வச்சுருக்கோம். அதுவும் கல்லில் போட்டு வச்சுருக்கோம் மக்களே. ஒரு அழகான டெம்பிளுக்கு பக்கத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் நிறைய பேர் ப்ராப்பர்ட்டி வேணும்னு கேட்டிங்க, அவங்களுக்காண்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டியை எடுத்து க்ளீனிங் பண்ணி வேலை செஞ்சிட்ருக்கோம். ஒரு சூப்பரான ரொம்ப நல்ல ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியில் ஒரு அழகான கெஸ்ட் ஹவுஸ் கட்டலாம், ஏன் ஒரு குட்டி ரெசார்ட் கூட கட்டிக்கலாங்க. ஒரு ரொம்ப நல்ல ப்ராப்பர்ட்டி. நீங்கள் ஒரு ஃபார்மிங் பண்ணுறவங்க கூட பண்ணிக்கலாம். செம்மண் பூமிங்க. கோயம்புத்தூர்லேருந்து டுவெண்ட்டி செவன் கிலோமீட்டரில் நம்ம ப்ராப்பர்ட்டி சூப்பரான நல்ல ப்ராப்பர்ட்டி. க்ரீன்ஃபுல்லான லொக்கேஷனில் லேண்ட் வேணுமா? மறக்காம Greenfull landscape follow பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.